இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பிழிவு பிழிவு பொறிச்சொல் 847வது பிழிதல். அதாவது பிழிதல் செய்தது தான் பிழிவு என்று வந்திருக்கிறது. நாங்கள் ஆடைகளை அலம்பிய பின்பு அதனை பிழிந்து பிழிவு செய்து காய விட்டோமானால் விரைவில் அது உலர்ந்து காய்ந்து வந்துவிடும். இல்லாவிட்டால் அது ஈரமாக இருக்கும். இப்போது குளிர்காலத்திலெல்லாம் பிழிந்து போட்டாலும் சரி, அது காய்வதற்கு நீண்ட நேரங்கள் எடுக்கும். வெயில் காலத்தில், அதாவது கோடை காலத்தில் இலகுவாக வெயில் சூரிய ஒளியில் விரைவாக காய்ந்துவிடும். நிலத்திலே தண்ணி ஊற்றிய போது அதனை வந்து நாங்கள் பிளவு செய்வோம். அதாவது பிழிந்து அதனை துணியை துடைத்து அதை பிழிந்து எடுத்து விடுவோம். பிழிதல் என்றால் தேங்காய் பாலை பிழிவோம் நாங்கள். அதே போல் இடியப்ப உரலில் போட்டு இடியப்பத்தை பிழிவது வழக்கம். பலகாரம் செய்யும் போது பலகாரங்களை கூட பிழிவது செய்வோம். அதாவது ஓமப்பொடி, முறுக்கு அதவற்றை பிழிந்து தான் எடுப்பது வழக்கம். நன்றி, வணக்கம்.